நம்ம குழந்தையை காப்பாத்துறதுக்கு ஆன ஒரு பாடு இந்த உடலை விட்டு போன விஷயம் என்ன செய்யுது, அடுத்த ஆடா மாட பறக்கதான் செய்யுது. நம்ம பிள்ளை இது பண்ண பிள்ளைக்கு இல்லையே அது இல்லையேன்ட்டு. ஆனா அவன் எதாவது இப்படி சேட்டை பண்ணான்னா அவன் உடலை வேதனை உருவாக்கி அங்க போய் என்ன செய்வான், நீயும் கெட்ட நானும் கெட்ட ரெண்டு பேரும் போடாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் கெட்ட புத்தி எடுத்தானா அவன் மேல எடுத்து ஏங்கி இப்படி பண்றானே நினைச்சு அவன் கெட்ட புத்தியான உடலை தான் போகும். நல்லதை நினைச்சு நல்ல அவன் எப்படி பிழைச்சிக்கிடுவான், இவன் எப்படி ஆக போறானோ. 8 பிள்ளை சொன்னபடி கேட்கல கேட்காத சொன்னபடி கேட்காத பிள்ளை மேடம் ஜாஸ்தியா இந்த விஷம் பட்டானு என்ன ஆவானோ என்ன ஆவானோ அப்படின்னு நினைப்பாங்க. அவன் எதா பண்ணானு உன்னை தொலைச்சு போடணும், ஐயோ பாய்ப்ப தொலை உன்னை தொலைஞ்சே போடான்னு இந்த வேகம் ஜாஸ்தியா இருக்கும். ஆக இவங்க செத்த உடனே அதே உணர்வுல வந்து இவனை தொலைக்கும். அந்த உணர்வு இங்க தொலைச்சிட்டு அவன் எந்த வேலை செய்தாலும் உருப்பட மாட்டாதபடி விஷயமா போய் அந்த உடலுக்குள்ள இந்த நஞ்சையும் கொட்டி நீ உன்னால நான் கெட்டேன் என்னால நான் கெட்டேன்ட்டு இந்த விஷயத்தை எடுத்து ஆட மாட போய் பறக்க வேண்டியது. இதைதான் நம்ம கண்ட போல. அதனால இதை போல நாம் பாசம் எல்லை கிடக்க போகும்போது நஞ்சா மாறி இத்த நிலைகள் வேலை செய்து விடும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் உங்களை மீட்டுறதுக்குத்தான் இப்ப வாரத்தில் ஒரு நாள் இந்த சூரிய குடும்பம் மாதிரி ஒண்ணு சேர்ந்து வாழ்றதுக்கு இந்த முறைப்படி உங்க வீட்டுல கூட்டு தியானம் இருங்க. அந்த கூட்டு தியானம் இருந்து முடிஞ்ச உடனே இப்ப நாம் சொன்ன மாதிரி எல்லோரும் உங்க வீட்டுல இருக்கிறவங்க ஒண்ணு சேர்ந்து மாதிரி சொல்லுவோம். நம்ம வீட்டுல உடலை விட்டு பிரிஞ்சு சென்ற இந்த உயிராத்மாக்களை குல தெய்வமா எண்ணி அவங்க குலத்துல தான் நம்ம வந்தோம், அவங்க தெய்வம் நம்மளை உருவாக்குனாங்க, நம்மளை வழிகாட்டினாங்க, எத்தனையோ ஞானத்தை சொன்னாங்க, நம்மளுக்காண்டு உடனே வந்து எத்தனையோ உதவிகளை செய்தாங்க. அந்த ஆத்மா சப்தரிஷி மண்டலத்தோட இணைஞ்சு ஒளி சரீரம் பெறணும். இப்ப நாம உங்களுக்கு பௌர்ணமி என்னைக்கு சப்தரிஷி மண்டலத்தோட இணையம்னு உங்களுக்கு பழக்கம் கொடுக்குறேன். இப்ப வாயில சொல்றேன், அந்த சக்தி பெற வேணும்னு உங்களுக்கு தொடர் வைக்கிறது பழகி கொடுக்குறேன். நீங்க எடுத்துக்கிட்டாதான். எனக்கு குருநார் சொன்னாரு, நான் எடுத்துக்கிட்டேன், நான் அதை சொல்றேன், எனக்கு நினைச்சது நான் எடுக்கிறேன். நான் சில நேரம் உங்களுக்கு சீக்கு இல்லை போங்கன்னா நல்லா ஆகுது, ஆஸ்மா போயிடுது நல்லா போயிடுது. ஆனா அதே போல உங்களுக்குள்ள நினைச்சோன்னு சீக்கு நல்லா போகும், நீங்க சொல்றது நல்லதாகி போச்சுன்னு உங்களை பார்த்தோன்னு நல்ல எண்ணம் வரும். உங்க பிள்ளைக்கு நீ நல்லா ஆகணும்னு நினைச்சா உங்க பிள்ளைக்கு நல்லதாகுது, என் தொழில் நல்லதாகணும்னு நினைச்சா தொழில் நல்லதா. சாமியாருக்கு போய் நல்ல நேரம் வருதா கெட்ட நேரம் வருதான்னு சொன்ன உடனே அது காசை கொடுத்து போட்டு நீங்க கேட்கிற மாதிரி உங்ககிட்ட உள்ளத்துக்குள்ள சொல்லுங்க. அந்த மகிழ்ச்சி அரசத்தை நான் பண்ணி இந்த வியாபாரம் நல்லதாகணும், வாங்கி போறவங்க நல்லதாகணும், உங்க வாக்குல சொல்லும்போது நல்லதாகும். அதுக்கு இந்த கூட்டு தியானம் செய்யணும். இந்த கூட்டு தியானத்தை செய்துட்டு மூதாதையில சப்தரிஷி மண்டலத்தோட இணையம்னு சொல்லணும். இப்ப நாம உங்களுக்குள்ள என்ன செய்யும், ஐக்கிய மனசை ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு இதே மாதிரி என்ன செய்யறோம், இந்த பௌர்ணமி அன்னைக்கு என்ன செய்யறோம், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்த மாதிரி அந்த பௌர்ணமி அன்னைக்கு மூதாதைகளை அதை விண் செலுத்துறது பழக்கிறது தான் பௌர்ணமி தியானம். அந்த விண்ணில் இருக்கிற ஆற்றலை பெறதுக்கு தான் பௌர்ணமி தியானம். என்ன செய்யறோம், இப்ப எல்லாத்தையும் சேர்த்து இந்த உணர்வு உணர்ச்சிகளை தூண்டி இந்த மூதாதைகள் இறந்தவனுடைய உயிராத்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்தோட இணைந்து ஒளி சரீரம் பெறணுங்கிறது அந்த அலைகளை என்ன செய்து அப்படியே கொண்டு அனுப்பிச்சு வச்சிடும். அங்க போனவன் என்ன செய்யுது, சப்தரிஷி மண்டலத்தோட இந்த உயிராத்மா இணைஞ்சிருது. ஆக இந்த உடல் பெறது அங்க போனா அந்த ஒளிக்கதிர் பட்ட உடனே இந்த உடல் பெறக்கூடிய உணர்வு மாய்ந்தது ஒளியா மாறிடுது.
ஆக அந்த ஒளியின் சரீரம் சப்தரிஷி மண்டலத்தோடு அவங்களுக்கு ஆகாரமா மாறுது. நாம அவங்களுடைய உணர்வு கொண்ட நாம இப்ப எப்படிங்கிற அந்த ராடரை இங்க கீழே வச்சு அதே எந்திரத்துல ராடரை வச்சு ரேசர் அந்த ஒளிக்கதிருடைய இணைப்பினுடைய தொடர்புள்ள வந்து அங்கு எத்தனையோ மைல் இருக்கிற இயக்குறாங்களோ விஞ்ஞானி. அதே போல அந்த ஒளிக்கதிருடைய நாம் முதல்ல ரேசர், அதாவது அந்த ரேடர் உணர்வின் எண்ணத்தை விண்ணிலிருந்து எடுக்கக்கூடிய ஆற்றலும் அதுக்குள் ரேசர் கதிர்வீக்கமான ஞானின் உணர்வு ஒளியை உங்களுக்குள் பாய்ச்சி இது ரெண்டு சக்தியும் சேர்ந்து இப்போ உங்க நல்ல எண்ணத்துக்குள்ள அந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்ய சொல்லும். அப்ப நீங்க எண்ணி பழகணும்னா அங்க இருக்கக்கூடிய ஈர்க்க பழகிறதும் இதை போல நாம அந்த மூதாதையுடைய நிலைகளை எண்ணி இந்த உணர்வில் சக்தி உண்டு சப்தரிஷி மண்டலத்தோடு நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த உயிராத்மா வின் செலுத்தணும்னா அங்க போய் சேர்ந்துருது. அப்ப அந்த ஒளியின் சடர் அங்க பெற உடனே இந்த ரேடர் என்ன செய்யும், நம்ம அந்த ஒளிக்கதனுடைய எண்ண அறைகள் நாம் பாய்ச்சி கதிரியக்க சக்தி அந்த ரேசருடைய தன்மை நமக்குள் பவர் கூடுது. அப்ப நாம நினைச்ச உடனே இப்ப எடுத்தோடனே நம்ம வாழ்க்கையில துன்பம் உடனே தொடச்சிக்கலாம். அதை எடுத்துதான் தொடக்கணுமே தவிர நான் மந்திரத்தை சொல்லி நல்லா இருக்கணும்னு ஒரு போக்கிரி அங்க இருப்பான். அவன் மந்திரத்தை சொன்னா அந்த ஆவி வரும். யார்கிட்ட வந்தோடனே பார்த்தோன்னே எல்லாம் பயப்படும். நான் மந்திரத்தை எடுத்து இங்க கீழே பாருங்க எல்லாரும் மயங்குறாங்க. அப்புறம் இங்க கொண்டு போய் குட்டிச்சவராக்கி போடும். இந்த மந்திரத்துல மனிதனுடைய உடலுக்குள் எடுத்துட்டு 1008 குணங்களையும் அவர் ரவுடித்தனம் பண்ணனுடைய அதுலக்கும் என்னென்ன குணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பொருள் வச்சு மந்திரத்தை சொல்லியிருப்பாங்க. அந்த மனித உடலை விளைய வச்சு இங்க எடுத்துக்கிட்டோம்னா அந்த ரவுடி சத்தை வேணா பேசலாம், அடக்கிற தன்மை வரலாம், நம்மளை கண்டா பயப்படுற தன்மை வைக்கலாம். இது வசியம்பாங்க. இது மனித உடல் இருக்கிறது அதே குணத்தை திருப்ப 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 எடுத்து அதிகமா பிறகுன்னு ஒரு குழம்புல உப்பு போட்டோம்னா என்ன ஆகும்? அந்த உப்போட வேலை காட்டும். காரத்தை போட்டோம்னா ஆன அலர்ச்சி அந்த எரிச்சலை விட்டு உணர்வுடைய நிலைகள் உங்களுக்குள் சொல்லும் போது என்ன செய்யும், மற்றவங்களுடைய என்ன செய்யும், எரிச்சலுடைய நிலைகள் பயப்படும் நிலைகள் வரும். இதே போன்ற நிலையிலிருந்து உங்களை மீட்டுவதற்கு இந்த வாரத்துல ஒரு நாள் கூட்டு தியானம் இருந்து அம்மா அப்பாருடைய அருளாசி நான் பெற வேண்டும் என்று அந்த குழந்தையுடைய ஆசைகளை நாம் சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மூதாதைகளை சப்தரிஷி மண்டலம் போல இணைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் இதை போன்ற அந்த உணர்வின் சக்திகளை நாம் எடுத்து ஒவ்வொரு நொடிக்கும் இது பழகிட்டோம்னா இது உங்களுக்கு அந்த மூதாதைகளை இன்னொரு பிறவி இல்லாம சேர்க்க முடியும். அந்த சப்தரிஷி மண்டலத்திலிருந்து நீங்க நல்ல சக்திகளையும் பெற முடியும். நீங்க நினைச்ச நேரத்தில் அந்த சப்தரிஷிகள் நாம் வெளியிட்ட இந்த உணர்வுகள் காத்துல படர்ந்திருக்கு. இந்த சூரியனின் காந்த சக்தி எடுக்கும்போது அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும், என் உடல் முழுவதும் பெறணும் அப்படின்னு சொன்னா உங்க நல்ல குணங்கள்ல நீங்க நல்லது செய்து என்னங்க அந்த வேதனையான உணர்வு உங்களுக்குள்ள வந்தது அந்த ரிஷியுடைய அருள் போனோம்னா அந்த விஷத்தை நீக்க உதவும். உங்களுக்குள் நல்ல வலுவான எண்ணங்கள் வர உதவும். உங்க உடல்ல இருக்கக்கூடிய சீக்குகள் குறைய உதவும். இதே மாதிரி இதை செய்துக்கணும். இரண்டாவது, இந்த தியானத்தை செய்து கொண்ட பிற்பாடு இந்த வாரத்தில் ஒரு நாள் இந்த கூட்டு குடும்ப தியானம் செய்து இது செய்து கொண்டவர்கள் இந்த ஆத்ம சுத்தி இதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இந்த ஆத்ம சுத்திங்கிறத இப்ப நான் சொல்றது மாதிரி என்னங்க, அம்மா அப்பா அருளால் மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா, அம்மா அப்பா அருளால் மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா, இப்படி ஒரு நிமிஷம் சொல்லணும். ஒரு நிமிஷம் திரும்ப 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 சொல்லிட்டு ரெண்டாவது மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் பெற அருள்வாய் ஈஸ்வரா ஏக்க இருக்கணும். இப்படி ஒரு நிமிஷம் மகரிஷியின் அருள்சக்தி என் உடல் முழுதும் பெற அருள்வாய் ஈஸ்வரா, இப்படி ஒரு நிமிஷம்.
அது சொல்லி முடிஞ்ச உடனே மகரிஷின் சக்தி கண்ணை மூடி, மகரிஷின் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷின் சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா. மகரிஷிகளின் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷின் சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா அப்படின்னு இதுல ஒரு நிமிஷம் இது தெரிஞ்ச பிற்பாடு மறுபடியும் கண்ணை திறந்து மகரிஷிகளின் அசக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா. மறுபடியும் இதே மாதிரி ஒரு நிமிஷம் திரும்பி அது வெளியில சொல்லிட்டு ரெண்டாவது திரும்பி மகரிஷின் அசக்தி என் உடல் முழுதும் பெற அருள்வாய் ஈஸ்வரா, என் உடல் உள்ள ஜீவாத்மாக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா பெற வேண்டும் என்று எண்ணணும். இதுக்கு பேர் ஆத்மசுத்தி. இதை நீங்க ஒரு பேப்பர் பாக்குறீங்க, அடுத்து இந்த மாதிரி ஆத்மசுத்தி செய்துட்டு நீங்க நாளை நடப்பதெல்லாம் நல்லதா இருக்கும்னு சொல்லுங்க. ஒருத்தர் கஷ்டமான நிலைகள் உங்ககிட்ட சொன்னாங்க, கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, உடனே ஆத்மசுத்தி செஞ்சு உங்க கஷ்டம் நீங்கி போகும், மகிழ்ச்சி நல்லாலும் நீங்க நலமும் வளமும் பெறணும், நல்ல ஆசீர்வாதத்தை கொடுங்க. அவங்க கஷ்டத்தில் நஷ்டமாகிறதும் கடையில் நஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க, அதே மாதிரி சொல்லிட்டு நல்லா ஆகும்னு நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி உங்க பிள்ளைய பார்க்கும்போது படிப்புல மந்தமா இருந்தது, அதனால வேதனை வருது, உடனே ஆத்மசுத்தி செய்துட்டு மகிழ்ச்சி சக்தியால் நீ உனக்கு நல்ல ஞாபக சக்தி நல்லது வரும்னு சொல்லிட்டு அந்த பிரசாதத்தை கொடுத்து பழக்குங்க. ஆனால் 2 தரம் 3 தரம் இந்த மாதிரி வாக்குகளை சொல்லுங்க. ஒருத்தர் சீக்கா இருந்தது, ஆத்மசுத்தி செய்துட்டு கூட ஒரு 5 நிமிஷம் செய்துட்டு உனக்கு நீ சீக்கு இல்லைன்னு ஒரு தண்ணியில வெறும் நம்ம கிட்ட வாங்கி போட உபூதியாக கொடுத்து நல்லா போகும்னு சொல்லுங்க. அந்த குழந்தைக்கு உடனே இதாகும். அதுக்கப்புறம் ஏதாவது வேணும்னா நம்ம கிட்ட விஷயத்தை கேளுங்க, அதன் பிறகு நீங்க சொல்லிட்டா போறோம். இந்த மருந்துக்கோ இதே மாதிரி எந்த மருந்து டாக்டர்கிட்ட கொடுத்தாலும் அதே மாதிரி நல்லதாகி சீக்கிரம் நல்லதாகும் நினைங்க. அந்த மருந்து அந்த உடம்புக்கு ஒத்துக்கிட்டதாக ஆகும், உடலும் நல்லதாகும். இதே மாதிரி எந்த தொழிலுக்கும் இதே மாதிரி செய்யுங்க. உங்களை அதிகமா யாராவது திட்டிகிட்டே இருக்கிறாங்களா, அவங்கள நீங்க கேட்டீங்கன்னா அவங்க நிலைக்கு தான் நீங்க போறீங்க. உடனே என்ன செய்யணும், ஆத்மசுத்தி செய்துட்டு மகிழ்ச்சி நல்ல சக்தி பண்ணணும். என் சொல்ல அவங்களுக்கு நல்லதா இருக்கணும், அவங்க நாளைக்கு செய்யறதெல்லாம் நல்லதா இருக்கணும்னு நினைங்க. அதுக்கு மீறி இந்த கண்ணா புண்ணான்னு விஷத்தன்மையான நிலைகளை பேசுவாங்க. ஏன்னா அவங்க உடல்ல அந்த ஆவிகள் இருக்கும். இப்ப நாம் ஒவ்வொருத்தர் உடலையும் ஒவ்வொரு ஆவிகள் புகுந்துதான் இருக்கும். ஏன்னா மனித பிறவி காரணம் மனிதன் ஒத்த நிலைகள் நான் எதில் எந்த ஏக்கத்துல ஏங்கி இருக்கிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆத்மா வந்து உடல்ல வந்துடும். வந்த உடனே எனக்குள் என் குணத்தோட ஒட்டியே இருக்கும். என் கெட்ட குணமா இருந்தாலும் நல்ல குணம் இருந்தாலும் அதை சேர்த்து ஓங்கி வளரும். அதனுடைய 2 நிலைகள் ஓங்கி செய்து அதிலேயே நிரந்தரமா இருப்பேன். அந்த ஆத்மா என்ன செய்யும், அந்த உணர்வை நான் தாழ்ந்து போகணும்னாலும் கூட விடாது. இப்ப கோபமான நிலையில அதிகமா இருக்கிறேன், அந்த கோபமான ஆத்மா வந்துருச்சுன்னா அடுத்தாப்படி இணங்கி போகலாம்னாலும் கூட இது கூடாதுங்க. ஏன்னா அந்த எரிச்சலின் தன்மையை கூட்டி இன்னும் கொஞ்சம் இது வளர்த்துக்கிட்டதா வருமோ அந்த ஆத்மா. ஆனா இதை போல இந்த ஆத்மாவுடைய மகரிஷினால் சக்தி என் உடல் உள்ள ஜீவாத்மா பெறணும், என் உடல் முழுதும் பெறணும், என் ஜீவாத்மா பெறணும். ஒரு 5 நிமிஷம் எண்ணும் போது அந்த உடல் இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு இது பெறுது. இப்ப நாம தாயை தந்தை நம்ம மேல எடுத்துக்கொண்டு அந்த உணர்வு வந்தாலும் கூட அந்த சப்தரிஷி மண்டலங்கள் ஒளிகாந்த சக்தி என் உடல்ல பெறணும் அப்படின்னு நாம எண்ணும் போது அந்த ஆத்மாவுக்கும் கிடைக்குது, அதுவும் புனிதமாகுது. அதனாலதான் அன்னைக்கு இந்த கதையை சொன்னாங்க. எதுக்கு?
நீ பேயாய் போ அப்படின்னு சொன்ன உடனே நல்லவனை நீ தீண்டுவாய், அப்ப அவன் நிழல் பட்டு மீண்டும் நீ மனிதனாவேன் அந்த சாபத்துக்காக இந்த ரிஷி ரெண்டாவது ஐயோ நீ பேயா போன்னு சாபம் விடுறாங்க, ஐயோ எனக்கு வேற வேற எனக்கு ஒரு விமோச்சனம் இல்லையான்னு கேட்ட உடனே நீ நல்லவனை நீ தீண்ட எண்ணுவாய், அவன் நிழல் பட்டு நீ நாம மீண்டும் மனிதனை நல்ல நிலை அடைவான்ட்டு. இப்ப நாம இந்த மாதிரி தியானம் செய்துட்டு இருந்தோம்னா இப்ப இன்னைக்கு ஏதோ காத்தோ ஆவியோ ஏதோ பட்டோம்னா கிணத்துல உள்ள கேள்வி என்ன கிணத்துக்கு இழுத்துட்டு போகும், வீட்டை விட்டு வெளியில போகணும் எதுக்குன்னு வீட்டை விட்டு இழுத்துட்டு போகும். ஒருத்தரோட சண்டை போடுற ஆவி இருந்தேன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருக்க சொல்றோம், அப்பதான் அதுக்கு ரசிப்பா இருக்கும். இல்லைன்னா ஏதாவது வெறுப்பான நிலையில பேசி இந்த வெறுப்பான நிலையில பேசிட்டு இருக்க இந்த மாதிரி ஆவிகள் நம்ம உடல்ல இருக்கும், நம்மளுக்கு தெரியாமலே நாம தான் பேசுறோம் நினைப்போம், நம்மளோட இணைந்து அந்த பேசும்போது நாம பேசுறதா இருக்கும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் அது வர்றதை நாம இந்த மாதிரி ஆத்ம சுத்தி செய்து அந்த ஜீவாத்மாவை பெறணும்னு நீங்க அடிக்கடி சொன்னீங்கன்னா அதனுடைய நிலைகள் பாவ விமோச்சனமாகி எனக்குள் நல்லது செய்ய வருது, எனக்குள் என்ன செய்தோம் கெட்டது வராது, நான் தடுக்க முடியுது, ஒவ்வொரு நிமிஷத்தில் இது பண்ணி இதெல்லாம் செய்யாதபடி மந்திரகாலம் தாயத்தை கட்டினா 3 மாசத்துக்கு இருக்கணும், ஒரு போக்கிரி ஆவியை கட்டி விடுவோம். அப்புறம் 3 மாசம் இருக்கு, 4ஆம் மாசம் ஆச்சு இருறா நானும் பாக்குறேங்க. இப்ப 3 ஆவி 4 ஆவி 5 ஆவி 6 ஆவின்னு வரிசையில் ஒவ்வொரு குணத்துக்கு தகுந்த மாதிரி கட்டி விட்டுட்டே போயிட்டே இருப்பான். கடைசியில் முடியல என்ன தாயத்தை கட்டினா கை கால் குடைச்சல் விடாது, மேல்கால் விடாது. ஏன்னா இந்த உணர்வின் தன்மை இயக்கம் ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும் இந்த உணர்வுகள், ஆனா இது அடக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம கை கால் குடைச்சலா இருக்கும், மனநிலை வேணா ஒத்து இருக்கும், கை கால் குடைச்சல் நிச்சயம் இருக்கும். இந்த தாயத்தை கட்டிட்டு வர்றவங்களாம் பாருங்க, நான் தாயத்தை கட்டினா இதாகி போகணும், அது கட்டணும் ஒரு 2 நாள் இருக்கும், 3ஆம் நாள் அதிகமா குடைச்சல் எடுத்துடும். இதெல்லாம் அந்த உணர்வுகள் மோதிக்கிட்டே இருக்கும். அதனால நீங்க இந்த மாதிரி செய்தேன்னா உங்க ஆத்மாவும் புனிதமாகும். இதே மாதிரி எந்த காரியத்துக்கும் இந்த ஆத்மசுத்தி செய்யுங்க. ரெண்டாவது இப்ப சொல்றது கணவன் மனைவியும் இந்த ஆத்மசுத்தி செய்துட்டு ஒரு நாளைக்கு 5 தரமாவது ஆத்மசுத்தி சமையல் செய்ய போகும்போது பெண்கள் ஆத்மசுத்தி செய்துட்டு நான் சமைக்கும் சாப்பாடு சாப்பிடுறவங்க வாழ்க்கையில நலமும் வளமும் பெறணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சமையல் போடும்போது சமையல் செய்யும் போதெல்லாம் இந்த அரிசி எடுத்து போடணும். ஒரு 5 நிமிஷம் செய்துட்டு சமையல் செய்து பழகணும். சாப்பாடு போடும்போது இதே மாதிரி செய்யுங்க. ஆனா கணவன் வெளியில ஆபீஸுக்கு போயாச்சுன்னா ஆத்மசுத்தி செய்துட்டு மனைவி சமைப்பதெல்லாம் அது மகிழ்ச்சியின் அரிசக்தி அவர் உடல், அவங்க உடல் முழுதும் பெறணும் அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் சோறு திருப்பி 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 நினைச்சிட்டே இருக்கணும். அவங்க சமைக்கிற சாப்பாடு சாப்பிடுறவங்களுக்கெல்லாம் உடல் நலம் வேணும் என்று சொல்லுங்க. அதே மாதிரி அவங்க சமைச்சு 2 பேருடைய எண்ணங்கள் ஒன்று சேர்க்கப்படும் வலுவான நிலை ஏற்படுது. ஆனா அதே மாதிரி ஜபிச்சு இது பண்ணோம் இந்த வீட்டுல சமைக்கிறவங்களுக்கு அந்த உடலுடைய உணர்வுகளும் நல்லதாக இருக்கும். அதையும் பார்க்கலாம். உங்க அனுபவம் தான். இதெல்லாம் செய்து பாருங்க. அதுல எவ்வளவு மனசு ஒற்றுமை ஏற்படுது, வியாபாரம் நல்லதா இருக்கு, எவ்வளவு துன்பம் போகுது, நோய்கள் எல்லாம் எவ்வளவு விலகுதுன்னு பாருங்க. கணவன் மனைவிகளுக்கு ஒரு ஆவி இருக்கும், அந்த கணவன் விட்டு அல்லது மனைவி விட்டு ஒரு ஆவி இருக்கும். 2 பேருமே சேர விடாது. ஆனா 2 பேருக்குமே பிரியமா இருக்கும். ஆனா நெருங்க விடாம சண்டை போகும். அதை உணர்ச்சியுடைய நிலைகள் விலக்கி விட்டுக்கிட்டே இருக்கும். இதை நினைச்சு 2 பேருமே வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதை போன்ற நிலைகள் இருந்தாலும் இந்த ஆத்ம சுத்தி செய்துட்டு மகிழ்ச்சியின் அரிசக்தி அவர் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உணர்வுகளை தூண்டி இருந்து ஆபீஸுக்கு போனாலும் மனைவி எண்ணணும், மனைவி கணவன் நினைச்சு இங்க இருந்தே மகிழ்ச்சி நான் அருள் சக்தி பெறணும் ஆபீஸில் இருந்து நினைக்கணும் ஒரு நாளைக்கு 5 தரம். மனைவி அதே மாதிரி வேலைக்கு போயாச்சுன்னு ஆத்மசுத்தி செய்து மகிழ்ச்சியின் அருள் சக்தி அவர் பெறணும், அவர் சொல்லுக்குள் இனிமை பெறணும், அவர் செயலெல்லாம் நல்லதா இருக்கணும், அவர் பார்ப்பதெல்லாம் நல்லதா இருக்கணும், அவர் பார்ப்பவருக்கெல்லாம் நல்லதாகணும்னு நினைக்கணும்.
இது நீங்க இது சொல்லுக்கு சாதாரணமா நினைக்க வேண்டாம். ரெண்டு பேர் சண்டை போட்டவங்க எனக்கு நன்மை செய்தான்னா மாறாத நல்லது செய்தான்னு வைக்கலாது, எனக்கு துரோகம் செய்தான்னா பரவாயில்ல. ஆனா கணவன் மனைவி ஒன்று ரெண்டு பேரும் வீட்டுல சண்டை போட்டு வந்து ஆபீஸ்ல அதை பார்த்தா அவர் எவ்வளவு பெரிய கெட்டியாத்தனமா இருந்தாங்க, தப்பு தப்பா தான் இருக்கு, அங்கே ரகலை தான் இருக்கும். ஆனால் அதே சமயத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துட்டு அந்த ஆபீஸ்ல வேலை செய்ய போகும்போது ஏதாவது சிறு குறைகள் வந்துருச்சு, அந்த வேதனை இந்த வீட்டுல வந்து சொல்லிட்டா போறோம். மனைவி காதல் கேட்டிருந்தா சரி, ஐயோ எங்க வீட்டுக்காருக்கு இப்படி இருக்குது இப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அங்க வேதனையாகி சிந்தனையுடைய நிலையை செய்து அங்கேயே ஆபத்துகள் ஏற்படும். இதை போன்ற நிலைகளை தொடக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி செய்து பாருங்க. இந்த உணர்வின் தெரிபதி மாதிரி மனிதனுக்கு மனிதன் இந்த உணர்வுகள் இதை தூண்டும். இதே உணர்வின் தன்மை பல நிலைகள் செய்வதிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த சக்தியை கொடுக்கிறோம். உங்களுக்குள்ள ஏதாவது எந்த நல்ல எண்ணங்களை எண்ணங்களோ அந்த நல்ல எண்ணத்தை காப்பாத்துறதுக்கு தான் ஞானியுடைய அருள் சக்தியை உங்களுக்குள்ள அந்த உணர்வு நினைவுகளை கொண்டாட சொல்லி அந்த நினைவுக்குள் இந்த நல்ல சக்தியில பதிவு செய்து இப்ப இந்த சூரியனின் காந்த சக்தி எடுத்து காத்துக்குள் ஞானிகளுடைய நிலைகள் படர்ந்திருப்பதே இது மாதிரி ஆத்ம சுத்திங்கிற ஆயுதத்தை உங்க விட்டு கொடு வாக்கால கொடுத்திருக்கிறது சும்மா இல்லைங்க. நீங்க நினைச்ச உடனே யாரு சொன்ன உடனே இப்படி எடுங்கன்னு சொன்னா எடுக்க முடியாது. உங்களை பெறதுக்கு தகுதியை ஏற்படுத்தி அந்த நினைவு கூட்டி இந்த இது இங்க திட்டினவங்களை என்ன உடனே எப்படி ஜிர்ரன் வருதோ, திட்டினவங்க ஒரு 10 வருஷம் கழிச்சு எனக்கு துரோகம் செய்தா நினைச்சு பாருங்க, டட்ட டட்ட டட்டன்னு கோவம் வரும், பல்லெல்லாம் நெரு நெருன்னு தன்னை அறியாமல கடிக்க வைக்கும், எப்படி அவனை பார்க்கணுங்கிற நிலை வரும். அதே போல நீங்க எப்ப உங்களுக்கு துன்பம் வருதோ அந்த நேரத்தில் ஈஸ்வரன் அப்படின்னு வேகமா எண்ணுங்க. மகரிஷின் அருள்சக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் படரணும், என் உடல் இருக்கக்கூடிய ஜீவாத்மா பெறணும், என் சொல்லுக்குள் இருமை பெறணும், என் செயலெல்லாம் நல்லதா இருக்கணும் எண்ணி போட்டு அடுத்து நீங்க எதை வேண்டாம்னு சொல்லுங்க. துன்பத்தை அப்படியே போயிட்டு உங்க காரியத்தை நல்லதாக்க முடியும். இப்போ ரொம்ப யாராவது ரொம்ப ஏதாவது சில பேர் ஆவி பிடிச்சிட்டு நீங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க கேட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேதனை ஆகிட்டே இருக்கும். அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாலும் உங்க கை கால் குடைச்சிருவாங்க. அவங்களுக்கு கொஞ்சோண்டு கை கால் குடைச்சலாகும், அது கேட்டவங்களுக்கு அதிகமான கை கால் குடைச்சலாகும். இந்த சண்டை போறவங்க திட்டவங்க பார்த்தோன்னா பெடனி வலிக்கும், இடுப்பு வலிக்கும். முதல்ல அந்த முதுகு தண்டு இருக்கு பாருங்க, இந்த முதுகு தண்டும் இந்த முதல் மூணாவது எலும்பு, இடுப்பு கிட்ட இருக்கிற மூணாவது எலும்பு, கழுத்துக்கிட்ட இருக்கக்கூடிய எட்டாவது எலும்பு, அது என்ன செய்யும், அது தன்னால என்ன செய்யும், வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். டாக்டர்கிட்ட போனோன்னு எலும்பு தேய்ச்சி போடான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இடுப்புக்கு பெல்ட் போட்டுங்கம்பாங்க. இதுதான் நடக்கும். அதனால அடிக்கடி இந்த காவலை வீட்டுல இந்த அடிக்கடி இந்த சண்டை போடுறவங்க இந்த மாதிரி எரிச்சலான நிலைகள் எடுக்க போகும்போது இது ரெண்டு மனுஷன் அந்த இடத்துல போடணும் குவியுங்க. இந்த உடலை அதாவது விரிஞ்சு கொடுக்கக்கூடிய நிலை வரப்போ இந்த ரெண்டு எலும்புகள் நினைச்சு இந்த நீர் போய் புகுந்துடும். அந்த புகுந்துடுச்சுன்னு நினைச்சியும் அதை தாங்க மாட்டா, அப்படி இதாகிவிடும். இந்த நரம்பு நினைச்சு செயலற்ற நிலைகளை வேதனையை போச்சுன்னு பிடிச்சிடும். அந்த மூணாவது எலும்பு பார்த்தோன்னு விரிஞ்சு தரு, ஆக எலும்பு தேஞ்சு போச்சுமாங்க எக்ஸ்ரேல. இப்படியெல்லாம் வரும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நீங்க மீட்டுறதுக்கு இந்த மாதிரி நீங்க செய்து பாருங்க. இந்த மாதிரி யாராவது கடுமையா பேசிட்டே இருந்தானே எல்லாம் ஊன் கொடுத்து கேட்டுக்கிட்டே இருங்க, திட்டிக்கிட்டே இருந்தானே சரி ஆமா ஆமாங்க. ரொம்ப வசனம் பேசுறவங்க ரொம்ப மோசமான நிலையில இருப்பாங்க, வாயில வராத எல்லாம் பேசுவாங்க. அப்ப அவங்க கிட்ட ஆமா ஆமா சரி ஆமா சரின்னு சொல்லுங்க. உனக்கு மூக்கு இருக்குதா காது இருக்கான்னு மீண்டும் பேசுவாங்க. இது எத்தனையும் நீயே வச்சுக்க, மூக்கு கண்ணு எல்லாம் நீயே வச்சுக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்துடுங்க. அப்படியே அவங்க மயங்க சொத்துன்னு விடுவாங்க.
இதெல்லாம் என்ன பாருங்க, நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க, நீங்க திட்டவே வேண்டாம், நீங்க எல்லாத்தையும் நீங்களே வச்சுங்க, எனக்கு வேண்டாம், அதை வச்சு நீங்களே அனுபவிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிருங்க. நீங்க அந்த வேதனைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால ஏன்னா இன்னொரு ஆவி அந்த மாதிரி வேலை செய்யும். அது மாதிரி இருக்குன்னா நாம எடுத்துக்கொண்ட நிலையை உடனே நீங்க ஆத்ம சுத்தி செய்துக்கிட்டே இருந்துட்டு எல்லாத்தையும் நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த உடல்ல இருக்கிற ஆவி என்ன செய்யும், அப்படியே உங்களை சுருளை வச்சு அந்த மயக்கப்பட்டு விழுறதை பார்க்கலாம். அப்ப என்ன செய்யும், இந்த வாக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த உணர்வுகள் அந்த ஆவியின் தன்மை என்ன செய்யும், அது செயலிழக்கும். நாம அந்த மாதிரி சொல்றதுன்னு ஒரு நன்மை செய்யறோம்னு அர்த்தம். அவங்க தீமை செய்யல, நம்ம உணவுடைய நிலைகள் அவங்க உடல் அறியாம இருக்கக்கூடிய இந்த ஆவி அது சோர்வடைந்து அடுத்தாப்படி கீழே வந்து எந்திரிச்சாங்கன்னா அவங்க சுய நினைவு வரும். அந்த நினைவிலிருந்து அவங்களை நீங்க காப்பாத்துறீங்கன்னு அர்த்தம். இந்த வாக்கு இதை வாக்கோடு சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா இது திட்டலையே தாங்க முடியல, எப்படி பொறுக்க முடியல, மீண்டும் அவங்க எண்ணத்தை தான் இழுத்து போட்டுக்கிடுவீங்க. எதை கேட்டாலும் விஷம் ஊடுருவி எதுல வேணாலும் செல்லும். அதனால நான் அந்த வாக்கோட சொல்லி ஏன் இதை கொடுக்குறேன்னா, இந்த மாதிரி அதிகமா திட்டுறாங்க, இதெல்லாம் நீயே வச்சுக்கோன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த உடல்ல இருக்கிற ஆவிக்கு இது பலவீனமாகிய விஷயம் மயக்கப்படும். அப்ப இவங்க சிந்தனை அங்க வரும். அந்த உணர்வின் தன்மை கொண்டு அவங்களையும் காப்பாத்துறாங்க. ஏன்னா இந்த வாக்கின் தன்மை அங்க அடுத்த ஆப்பிள் அவங்கள வயிற்றால போகும். நம்ம பிள்ளைய, நம்ம பெரிய பிள்ளை என்ன செஞ்சிட்டாங்க, நம்ம இது அனுபவத்துல நம்ம பெரிய பிள்ளையை கட்டி கொடுத்தோன்னு ஏதோ தொழில் செய்து கொஞ்சம் இதா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பிள்ளையோட மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையோட தம்பி இன்னொரு பக்கத்துல கிட்ட அவங்க கொஞ்சம் போக்கிறீங்க. யாருங்க இந்த மாப்பிள்ளையோட தம்பி பொண்ணு கொடுத்தவர் கொஞ்சம் ரவுடிசம்ங்க, யாரு இருந்தாலும் நிகார் இல்லாம பேசிட்டு இருப்பாங்க. இங்கே இவங்களை வந்து விரட்டிக்கிட்டே இருந்தாங்க. வாயில வராத பிடிச்சி எல்லாம் உங்க மாமனாரை ஏமாற்றி சொத்தெல்லாம் கொண்டுட்டு நீ கடையை வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டேன்னு சொல்லி போட்டு இவங்க பாவம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வந்துருக்குறாங்க. அதை விட்டுட்டு இவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், எது வந்து கோன்னு அழுதுட்டு இங்க என்னை தேடி வந்துருச்சு, நீ இப்படி சொல்லம்மா அப்படின்னு. வேற ஒண்ணும் சொல்லாத, திட்டெல்லாம் ஊன் கொடுத்து கேட்டுக்கிட்டு சந்தோஷமா கேட்டுக்கிட்டு இத்தனை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி மட்டும் சொல்லி போட்டு அப்படின்னு. நீங்க இருந்து போனோடனே நீ பேதியாயிரு, பேதியா போயிடும், நீ போய் கொள்ள கொண்டு போகும், அது கொண்டு போகும், இது கொண்டு போகும்னு சொல்லிட்டு வந்து எந்த வீட்டுக்கு போனோம்னா அந்த மாதிரி பேதி ஆயிடுச்சான். எனக்கெல்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டோம். இது சிரிச்சுக்கிட்டே இருந்தது. அப்புறம் சொன்ன உடனே அங்கிருந்து திருப்பி வந்த உடனே அது நான் பூரா திட்டிக்கிட்டே இருந்து நீயே வாங்கிக்கோன்னு சொல்லிச்சு. எனக்கு வயிற்றால போச்சு, அதுக்கிட்ட இருந்து உபூதி வாங்கிட்டோம். உபூதி வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் ஏதாவது பிற்பாடு இனிமே நான் அந்த மாதிரி வார்த்தை யாரையும் சொல்ல மாட்டேன், எந்திரிக்க முடியல. அப்புறம் அதுல இருந்து இப்ப போன உடனே எனக்கு கொஞ்சம் உபூதி கொடுங்கன்னு என்னம்மான்னு, உங்க பிள்ளை நான் இப்படி எல்லாம் பேசு பேசுன்னு பேசினேன், எனக்கு நீ பேதியில போயிடுவேன், அதுல போயிடுவேன், இதுல போயிடுவேன்னு சொல்லி சொன்னேன், எனக்கு பேதியே வந்துருச்சுங்க போறேன் டாக்டர்.
அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொன்ன மாதிரி இது ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி செய்தீங்கன்னா அந்த நன்மையும் உண்மை அறியக்கூடிய தன்மை வரும். ஏன்னா தான் பேசணும் நிறைய எல்லாம் வச்சுக்கணும், அவங்க என்னெல்லாம் பேசினாங்களோ அந்த உணர்வு அங்க போய் சொல்லண்டு தானே அறிய போகும்போது குற்றத்தை உணர்ந்துடுவாங்க. ஆக இந்த வாக்கும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அவங்களுக்கும் அறியாமையிலிருந்து விடுபடுறதுக்கு இது உதவும். ஆனா நாம சொல்றது லேசா இருக்கும், அவங்களுடைய நிலையும் பார்க்கலாம். அதனால இன்னைக்கு கேட்டவங்க எல்லாம் அடுத்தாப்படி பார்க்கும்போது என்ன செய்யறது, இப்ப இந்த இடுப்பு வலி, கால் வலி, மேல் வலி இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப குறைஞ்சிருக்கும். அங்கிருந்து எந்த அளவுக்கு நீங்க இருந்தீங்களோ அதெல்லாம் குறைஞ்சிருக்கும். இதே மாதிரி சில நோய்கள் போக்குறதுக்கே சில உபதேசங்களை கொடுத்து அந்த உணர்வின் உங்களுக்கு எந்தெந்த நோய் எங்கெங்க உருவாச்சோ அந்த குணங்கள்ல அந்த ரிஷிகள் அருள் பெற வேண்டும் என்று முதல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு நான் அந்த உபதேசங்களை ஆரம்பிப்பேன். அதனால அந்தந்த நோய்களுடைய நிலைகளை உங்க நல்ல குணத்தோட உதவி செய்திருப்பீங்க, அடுத்தவங்க வேதனை எடுத்திருப்பீங்க, அதுல இருந்து அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் அந்த ஞானியுடைய அருள் வைத்து பேசணும். அங்கங்க போய் இது பதியணும், அவங்க துன்பத்தில் விலகணும், அந்த ஞானியின் அருள் சக்தி கிடைக்கணும், அதுக்குண்டான ஆற்றல் அங்க போய் இந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அதை இணையணும்னு சொல்லி போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த அதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட உபதேசிக்கிறேன். ஆனால் அதை உங்க சக்தியில் இனி திறமை இருக்குது. ஒரு 10 நிமிஷம் சூரியனின் காந்த சக்தி பெறணும். என்ன நாளெல்லாம் நினைக்கிறீங்க இல்லைங்க. இப்ப கலப்போசத்தை எடுத்துட்டா 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசிக்கின்னு பொங்கிட்டு வந்து சாதம் கீழே அடுப்பு எரிஞ்சிட்டாங்க கூட அவிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க கூட தெரியாது, அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இதே போல நீங்க இந்த உணர்வின் தன்மையை நீங்க சரியான நிலைகளை பெற செய்வதற்கு ஒரு 10 நிமிஷம் தியானத்தை செய்யுங்க. சூரியனுடைய காந்த தியானங்க. இது உங்க குழந்தைகளை அம்மா அப்பா சொல்லி பழக்க செய்யுங்க. கணவன் மனைவி இதே மாதிரி ஒரு நாளைக்கு ஆத்ம சுத்தி செய்துட்டு மகிழ்ச்சி நாள் சக்தி அவர் உடல்ல பெறணும்னு செய்யுங்க. இப்ப நான் சொன்ன ஆத்ம சுத்தி நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க இல்லைங்க, நேரம் ஆகுது. அதனால இப்போ நீங்க இந்த எண்ணம் உள்ளவர்கள் இந்த தியான கோஷத்தை கொடுத்திருக்கிறோம். ரெண்டாவது இந்த மாதிரி கேசட்டு வேறையும் போட்டிருக்கிறோம். நினைத்திருக்கிறதுக்கு அது கேசட் போட்டு பார்த்துக்கிட்டு சும்மா கேட்டுக்கிட்டே இருந்தா போதும். அந்த உணர்வுடைய நிலைகள் உங்களுக்குள் நல்லதை வளர்க்க உதவும். ஏன்னா இன்னைக்கு காற்றுல நச்சுத்தன்மைகள் அதிகமா இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் உங்களை காக்க உங்க எண்ணம் தான் உதவுமே தவிர சாமியார் காப்பாற்றுவார், ஜோசியம் காப்பாற்றும், ஜாதகம் காப்பாற்றும், ஆக காப்பாற்றும், ஆயுள் ஹோமம் செய்து என் ஆயுளை விருத்தி பண்ணுவேன்னு யாரும் ஆயுள் விருத்தி பண்ணிக்கிட முடியாது. என்ன கையில காசு கீசு இருந்தா ஆயுள் ஹோமம் செய்து 4 பேருக்கு பெருமையா வேணா செய்துக்கலாம். அந்த செய்து போட்டு ஆயுள் ஹோமம் செய்தவர் ஆயுளோட இருக்கிறது இல்லை. அப்புறம் நாம எங்க ஆயுளோட இருக்கிறது? அதனால தயவு செய்து நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த உணவுடைய நிலைகளை மெய் ஒளியை நமக்குள் காண வேண்டும் என்ற மெய் அருளை உங்களுக்குள் பதிவு செய்திருக்கிறேன். மெய் வழிகளில் உங்களுக்கு அந்த ஞானிகள், அதாவது ஒளி, மெய் வழிங்கிறது ஒரு பொருளின் தன்மை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல், அந்த சக்தி உங்களுக்கு பெற வேண்டும் என்று இதை செய்திருக்கிறேன். நீங்க மெய் வழியில் சென்று மெய் வழியாக மெய் அருளை நீங்க பெற்று அந்த சப்தரிஷி அருள் ஒளியோட இந்த வாழ்க்கையிலும் எல்லா நிலையும் நீங்க பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கிறேன். இப்ப வந்து ஆசீர்வாதம் வாங்க போகும்போது கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றது முதல்ல தவிர்த்துடணும். உங்களுக்குள் கீழே விழுக வேண்டியது எது?
மகரிஷியின் அருள் சக்தி நீங்க பெறணும். உங்க உடல் முழுதும் இது படரணும். உங்களுக்குள் துன்பத்தையும் துயரத்தையும் ஊட்டிக்கொண்டா அந்த உணர்வு உங்களுக்குள் அடிபணிய வேண்டும். ஆகையினாலே நீங்க அந்த அடிபணி உங்களுக்குள் துன்பத்தையும் நோய்களையும் பல இம்சைகளை கொடுத்து கொண்டு அந்த உணர்வுகள் உங்களுக்குள் அடிபணிந்து செயல்பட வேண்டும் என்றும் அந்த ஞானியின் அருள்வாக்குடைய நிறைகள் நீங்க பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்களை ஆசிரியர்கள் சொல்லால் இந்நேரில் உபதேசித்தேன். அந்த உணர்வின் நினைவு கொண்டு உங்கள் நினைவுடன் இயக்கச் செய்து உணர்வின் பதிவாக ஆசீர்வதிக்கிறேன். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை நீங்க நேரா நிமிர்ந்து வந்து இப்ப நேர வரையும் பொறுமையா கேட்டுட்டு இருப்பாங்க. அவசரத்தில் நினைச்சுன்னா நான் வாங்கணும் நீ வாங்கணும் இப்படி தள்ளாதீங்க. நின்று ஒரு நிமிஷம் நான் நின்னாலும் அந்த மகரிஷின் அருள்வழி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், மகரிஷின் அரசெல்லாம் நான் நலமும் வளமும் பெற வேண்டும், என் சொல்லுக்குள் இனிமை பெற வேண்டும், என் செயலெல்லாம் நல்லதா இருக்க வேண்டும், நான் பார்ப்பதெல்லாம் நல்லதா இருக்க வேண்டும், நான் பார்ப்போரெல்லாம் நல்லவராக வேண்டும், என்னை பார்ப்பவருக்கெல்லாம் நல்ல உணர்வு தோன்ற வேண்டும் என்ற இந்த உணர்வு மட்டும் கொஞ்ச நேரம் இந்நேரம் வரையிலும் கேட்டதுக்காக வேண்டி கொஞ்சம் பொறுமையோடு இருந்து இந்த இதை நீங்க தியானிச்சுட்டே வாங்க. இதை வரிசையில வாங்கிட்டு போறதுக்கும் நான் கொடுக்கக்கூடிய வாக்குகள் உங்கள் உடனுடன் சேர்த்து உங்களுக்கு நன்மையுடைய நிலைகள் பயக்க நீங்க எண்ணி உடனே அந்த சக்திகள் கிடைக்கிறதுக்கும் உங்க துன்பத்தை தொடைக்கிறதுக்கும் உதவும். அதனால நம்மளுக்கு பொறுமை மிக முக்கியம் தேவை. ஆக இதுக்காக வேண்டியது ஐயப்பன் கோயில 18ஆம் படியை கட்டி வச்சு 18ஆம் நாள் போர் என்ற நிலையை அது அடுத்தாப்படி சொல்லணும். அடுத்து ஐயப்பன் கோயிலுக்கு போறது மகாபாரத போருக்குள் 18ஆம் படியும் ஈரெட்டு 16 16 என்ற நிலைகள் மனிதனுடைய மெய் நிலையை மெய் ஒளியுடைய நிலையை பெறக்கூடிய தகுதியை அடுத்த சந்தர்ப்பத்தில் சொல்றோம். இங்க வந்தவங்களெல்லாம் வாழ்க்கையில் வரக்கூடிய மகரிஷின் அருள் ஒளி பெற்று உங்களுக்குள் இருளான நிலைகள் நீங்கி விஷத்தன்மைகள் நீங்கி மெய் அருள் உங்களுக்குள் பெற்று மெய் வாக்கின் தன்மையை நீங்க பார்க்கும் பேச்சும் மூச்சும் பிறருக்கு நன்மையும் நீங்க எடுத்துக்கொண்ட மூச்சு உங்களுக்குள் உயர்வான நிலைகளும் உங்க மூச்சும் பேச்சும் பிறருடைய நிலைகள் துன்பத்தை நீக்கி நீங்க இடக்கூடிய மூச்சுகள் அனைத்தும் நாளை எதிர்காலத்தில் வரும் விஞ்ஞான அறிவில் வரக்கூடிய தீய உணர்வுகளிலிருந்து மீட்டி உங்க உணர்வின் நிலைகள் இந்த காற்றிலே நச்சுத்தன்மைகள் படர்ந்தாலும் உங்க உணர்வின் தன்மைகள் நச்சின் தன்மையை வீழ்த்தி நல்லதோர் உணர்வின் தன்மையை அங்கு விளைவிக்கும் ஆற்றல்கள். ஏனென்றால் விஞ்ஞான அழிவால் ஏற்படக்கூடிய நச்சின் தன்மை சூரியனுடைய காந்த அலைகளால் படரப்பட்டுக் கொண்டிருப்பதை மெய்ஞானின் அருள்ஒளி உங்களுக்குள் கூட்டி இந்த உணர்வின் தன்மை நாம் எழுப்பி இந்த உடலுக்கு ஒன்று போல இந்த குரலை எழுப்பப்படும் போது அந்த தீய உணர்வின் அலைகளையும் மாய்த்துவிட்டு தனக்குள் ஆற்றல் மிக்க சக்திகளை நாம் அதை பளந்து இன்னைக்கு எப்படி ஒரு ரோஜாப்பூ விஷத்தின் தன்மை படர்ந்திருந்தாலும் தன் நறுமணத்தின் தன்மை எடுத்துக் கொள்கின்றதோ இதை போல மெய்ஞானின் அருள்ஒளியை இந்த நச்சுத்தன்மைகள் படர்ந்தாலும் அதை நம்மை தாக்காத தன்மையை நாம் மெய் ஒளியின் தன்மை தனக்குள் கூட்டி மெய் உணர்வின் தன்மை கொண்டு மெய் வழியை நாம் மெய் ஒளி பெற முடியும். ஆக அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து இன்னும் 16 என்ற ஒளி சரீரம் பெற முடியும். அந்த பெரும் தகுதிக்கு இதை செய்தது. அதனால இவை அனைத்தும் நீங்க இதை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். அடுத்து நீங்க பிரசாதம் வாங்கும்போது இப்ப சொன்னதை கவனத்தில் வச்சுங்க.
இப்ப அப்படியே சொன்னாலும் வந்த உடனே சாதாரண இந்த நமஸ்காரம் பண்ற கீழே குனிகிற வியாபாரமே கூடாது. அதாவது கீதையில சொன்ன அந்த உணர்வு போல அந்த அதாவது குருட்சேத்திர போர், நாம் ஈஸ்வரா உயிரை எண்ணுங்க, அது குரு உடலுக்கு, அது ஓம்ங்கிறது பிரணவம் ஜீவன், நாம் எண்ணியது ஜீவன் பெறுகின்றது. ஆகவே இந்த உயிரை எண்ணி அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி நான் பெற வேண்டும் என்று, இது என் உடல் முழுவதும் பெற வேண்டும் என்று இந்த குருட்சேத்திரத்தினுடைய அவனிடமே கண்ணின் நிலையை அந்த உயிரிடம் உணர்த்தி அந்த உணர்வு பெற வேண்டும் என்ற இயக்கத்துடன் இருங்க. அந்த உணர்வின் தன்மையை நீங்க பெற வேண்டும் என்று நாம் கொடுக்கும் இந்த உணர்வின் நிலைகள் உங்களுக்குள் அந்த உயர்வின் தன்மையை பெறக்கூடிய தகுதியை பெற்று இந்நேர்கள் உபதேசித்த இந்த ஆற்றல் மிக்க சக்தியை எண்ணிய போது எண்ணிய நிலைகள் கொண்டு உங்களுக்குள் கிடைக்கச் செய்து உங்களுக்குள் துன்பத்தை ஊற்றிக் கொண்டிருக்கும் அந்த துன்ப உணர்வுகள் அனைத்தும் உங்களுக்குள் தாழ்பணியை செய்வதே எமது ஆசை. ஆகையினால் அந்த உணர்வு கொண்டு நீங்க அதை பெறக்கூடிய தகுதி கொண்டு மேல் நோக்கி மகர்ஷியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று உயிருடன் வேண்டி அந்த மகர்ஷியின் அருள்சக்தி என் உடல் முழுவதும் படர வேண்டும், படர வேண்டும், எனக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் பெற வேண்டும், என் சொல்லுக்குள் இனிமை பெற வேண்டும், என் செயலின் தன்மை புனிதம் பெற வேண்டும், நான் பார்ப்பதால் அனைத்தும் நலம் பெற வேண்டும், பார்ப்போரெல்லாம் நல்லதா இருக்க வேண்டும், நான் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி நான் சொன்னதே நீங்க இதை எண்ணி மட்டும் ஆசீர்வாதமாக உங்களுக்குள் அந்த துன்பத்தை கொண்டிருக்கும் அனைத்தும் அது உங்களுக்குள் தாழ்பணிந்து உங்களுக்குள் ஒத்துழைத்து உங்க உயர்வான எண்ணங்களுக்கு வழிகாட்டியாக அது அமையட்டும். எதுவும் கெட்டதல்ல, உங்களுக்குள் அந்த வலுவூட்டவும் வழிகாட்டியாகவும் அது இருக்கும். இன்னைக்கு கெட்டதென்று அதுதான் காட்டுகின்றது, அதை நீக்கி நாம செல்ல எண்ணுகிறோம். கெட்டதென்று வழிகாட்டினாலும் இந்த உணர்வின் தன்மை எனக்குள் அது சேர்ந்து விடுகின்றது. ஆனால் வழிகாட்டிய நிலைகளும் எனக்குள் பணிந்து அந்த நல்வழிகாட்டியாக இருக்க வேண்டும். ஆனால் வழிகாட்டிய நிலைகள் அந்த விஷயமே என்னை ஆட்கொள்ளக்கூடாது. அதனால்தான் அத்தகைய நிலைகள் ஆசீர்வாதம் என்பது மெய் ஒளி பெறும் அந்த தகுதியின் தன்மை கொண்டு நாம் அதை பெற வேண்டும் என்றுதான் அந்த ஆசை. ஆகையினாலே இதை நீங்க கவனத்தில் மீண்டும் மீண்டும் ஏதுன்னு சொல்றேன் என்றால், நாம் அது அரசனுக்கு கீழ்ப்பணி என்று கௌரவத்துக்கு அவனி பணியிருக்கோம். இது பெரியவரை கண்டா பணிகிறது வேறு, இது நமக்குள் பணி செய்து வேறு. அருள்வாக்கின் தன்மைகள் மெய் ஒளி நமக்குள் வளர்ந்து நமக்குள் தீமை செய்து கொண்டிருக்கும் அந்த உணர்வின் தன்மை அது தாழ்பணிந்து செயல்படுவதே ஆசீர்வாதம். அதனால கீழே நமஸ்காரம் செய்யறது அது இல்லாதபடி நீங்க மெய் ஒளி பெற வேண்டும் என்ற ஆசீர்வாதத்தை பெரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.